வணக்கம் நண்பர்களே, ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ரேஷன் கார்டு இல்லைன்னா ரேஷன் கார்டில் போய் நம்மளால் பொருள் வாங்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். அது எப்படிங்கிறது வாங்க நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். அது போக நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இதை மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். சப்போஸ் உங்களோட ரேஷன் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரேஷனில் போய் பொருள் வாங்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து உங்கள் ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் ரே ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் அந்த ஜெராக்ஸை கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த ரேஷன் கார்டில் கொடுக்கும்போது அந்த அதில் வந்து அந்த ஸ்மார்ட் கார்டோட ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை அந்த அவங்க அந்த கைரேகை வைப்போம்ல, பாயிண்ட் ஆஃப் சேல் மிஷின் சொல்லுவாங்க. ஸோ அந்த மிஷினில் வந்து வச்சுருவாங்க. வச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேன் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கைரேகை வச்சுட்டு உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் வந்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பொருள் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு, உங்கள்கிட்ட ஜெராக்ஸும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ரேஷன் கார்டு நீங்கள் பொருள் மாதம் மாதம் பொருள் வாங்கும்போதும் உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து மெ இது மாதிரி மெசேஜ் வரும்ல, எந்த மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வருதோ அந்த மொபைல் நம்பரை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஜஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துருந்தேன். உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து அதில் கொடுத்துட்டு கீழே கேப்ச்சா இருக்கும். கேப்ச்சா கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அதாவது உங்கள் குடும்ப அட்டையில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குமோ எல்லா டீட்டெயிலும் அது இருக்கும். அதை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு அட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வரும். அதை நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, அதில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் தேவை. அந்த நம்பரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் ரேஷன் கடையில் போய் அந்த நம்பரை மென்ஷன் பண்ணி அல்லது அந்த ஃபோட்டோவை மென்ஷன் பண்ணி காமிச்சிங்கன்னா அந்த நம்பரை இது பண்ணி அந்த மிஷினில் போடுவாங்க. உங்களுக்கு வந்து உங்களோட இது ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கைரேகை வச்சு பொருள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி இப்போ தொலைஞ்சு போச்சா நான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களே அதிலே இருக்கும் நகல் மின்னணு அட்டை விண்ணப்பத்துக்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு ஐம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா பே மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஜிபேவே பண்ணிடலாம். ஐம்பது ரூபா ஜிபே பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வேறு எங்கேயுமே போய் அலைய தேவையில்ல. உங்களோட வீட்டுக்கே வந்து அந்த ரேஷன் கார்டு, நம்ம இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்மார்ட் கார்டு எப்படி வச்சுருந்தீங்களோ அதே ஸ்மார்ட் கார்டை வந்து உங்கள் வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.